Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமரால பதிவான விலங்குகளோட விசித்திரமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் போகிற வர வண்டியெல்லாம் தடுத்து நிறுத்தி செக் பண்ணிட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். கொஞ்ச நேரமாக அந்த யானை இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கு. கடைசியாக இந்த வண்டியை நிறுத்தியிருக்கு. அதில் கட்டுக்கட்டாக இருந்ததும் கரும்பு கட்டு அப்படின்னு நினச்சிருக்கும் போல. கடைசியில் தொட்டு பார்த்தா அது அவ்வளோ மரக்கட்டை. டிரைவர் வண்டியை மெதுவாக நகர்த்தி நகர்த்தி தான் பார்க்குறாரு. ஆனால் யானை விட்டால் தானே அதை விட்டு நகர முடியும். யானை கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கட்டையை எடுத்தே தீருவேன்னு எடுத்ததுக்கு அப்புறம் தான் வண்டியை விட்டுருக்கு. அடுத்ததான் இந்த வீடியோவில் ஒரு புலியை தான் பார்க்குறோம். இந்த புலிக்கிட்ட விளையாட்டு காட்டிட்டு இருக்கிறது ஒரு வாத்து. இந்த வாத்தை பிடிக்கிறதுக்காக புலி கொஞ்ச நேரமாக போராடிட்டு இருக்குதான். ஆனால் உள்நீச்சல் அடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிற அந்த வாத்து புலிக்கே டிமிக்கி கொடுத்துட்டு அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோவில் அடை காத்துட்டு இருக்கிற அந்த கோழி கிட்ட முட்டை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிற பாம்புகளை தான் பார்க்குறோம். பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. இவ்வளோ ஆனதுக்கு அப்புறமும் கோழி அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட நகரவே இல்லை. அதுக்கு பதிலாக அந்த பாம்பை தான் நல்லா கொத்தி விட்டுருக்கு. தாய் பாசத்துக்கு அளவில்லைன்னு சொல்லுவாங்க, உண்மைதான். கோழி கொஞ்ச நேரத்துல கழுகா மாறின தருணம் தான் இது. இதே மாதிரி இங்கே குட்டியாக இருக்கிற கேஃபிபரா அப்படிங்கிற ஒரு விலங்கை தான் பார்க்குறோம். இது அணில் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அந்த பெரிய நாய்க்கிட்டே எதிர்த்து எதிர்த்து சண்டைக்கு போயிருக்கு. தைரியமாக இருந்தால் தானே எதையும் சமாளிக்க முடியும். இங்கே டாகை வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு இருந்தவர் இந்த வாத்தோட உடம்புல ஒரு கம்பி சுத்தி இருக்கிறத பார்த்து உடனே அந்த கம்பியை எடுத்து விட்டுருக்கிறாரு. இதனால நடக்க முடியாம நீந்த முடியாம ஒரே இடத்துல நின்ன நிலையா நின்று இருக்கு. அதை தூக்கி மறுபடியும் தண்ணியில நீந்த விட்டுருக்கிறாரு. இங்க சீல் ஒன்று நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்கு. தூக்கம்னா தூக்கம், அப்படி ஒரு தூக்கம். அந்த நேரம் பார்த்து தான் அந்த கடல் அலை வேகமா வந்தது. அலை வராத இடமா பார்த்து கொஞ்சம் தூரமா படுத்திருந்ததுக்கு அப்புறமும் பெரிய அலையா வந்ததுனால உடனே எழுப்பி விட்டுருக்கு. தூக்கம் கலைஞ்சு போன சோகத்துல மெதுவா நடந்து போகுது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல உயரமான மலையோட சின்ன இடுக்குல போய் மாட்டிக்கிட்ட ஒரு ஆடை தான் பாக்குறோம். இங்கிருந்து அங்க ஜம்ப் பண்றதுக்காக தாவும் போது கரெக்டா உள்ள போய் மாட்டிக்கிச்சு, வெளியே வரவே முடியல. இதை காப்பாத்துறதுக்காகவே இவர் உள்ள இறங்கி போய் கஷ்டப்பட்டு இழுத்து நல்லபடியா வெளியே கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இங்கே கில்லாடி வேலை காட்டிட்டு இருக்கிற ஒரு மீனை தான் பார்க்குறோம். கடலுக்குள்ளே இது பண்ணுற சேட்டையை பாருங்களேன். எல்லாமே தண்ணியில தான் நீந்துன்னு பார்த்தா இது மணலுக்குள்ளே நீந்திட்டு இருக்கு. யாருக்கும் தெரியாம மணலுக்குள்ள புதஞ்சு இருக்குதா, ரெண்டு கண்ணு மட்டும் தான் தெரியுது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல வேக வேகமா ஓடி வந்துட்டு இருக்கிற ஒரு கங்காருவை தான் பார்க்குறோம். தண்ணியை பார்த்ததும் நிற்கும் அப்படின்னு பார்த்தா அது தண்ணிக்குள்ளே ஜம்ப் பண்ணி வேக வேகமா நீந்தி போகுது. கங்காரு துள்ளி துள்ளி ஓடுறதுல மட்டும் இல்லை, நல்ல நீச்சல் அடிக்கிறதுலையும் பெரிய ஆள் தான். அடுத்ததான் இங்கே மீனுக்கே ஸ்பூன்ல ஊட்டி விடுற வித்தியாசமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த மீனும் டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சு போல. ஸ்பூன் வந்ததும் கரெக்டாக முன்ன போய் உட்காந்து சாப்பிடுது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம் இந்த டாகை கட்டி போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதுல இருந்து எவ்வளோ லாவகமாக அந்த டாக் வெளியே வந்துடுது பாருங்க. நல்ல ஒரு புத்திசாலியான டாக் தான். கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு அமைதியாக இருக்காம அதுக்கு ஒரு முயற்சி பண்ணி இவ்வளோ சாதாரணமாக வெளியே வந்துடுச்சு. இத்தனை பெல்ட் எல்லாம் போட்டு கடைசியில் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு பாருங்களேன். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் காம்பவுண்டுக்குள்ளே எட்டி குதிச்சு உள்ள தாவி வந்த ஒரு சிறுத்தையை அதே வேகத்தில் வெளியே விரட்டி விட்டுருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம்.
ரொம்ப தைரியசாலியான டாக் தான். இவ்வளோ பெரிய விலங்கு நம்ம முன்னாடி நிற்குதே அப்படின்னு அதை பார்த்து கொஞ்சம் கூட பயப்படலை. என் வீட்டுக்குள்ளே நான் தான் ராஜான்னு அவ்வளோ தில்லா நின்று இருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ஒலிம்பிக் வேகத்தில் ஓடிட்டு இருக்கிற ஒரு காட்டு பன்றியை தான் பார்க்குறோம். வேகம்னா வேகம், அப்படி ஒரு வேகம். இந்த சிங்கம் பிடிச்சதுக்கு அப்புறம் கூட அதோட பிடியிலிருந்து ரொம்ப வேகமாக நழுவி வந்துடுச்சு. தப்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நமக்கு ஒரு தைரியம் அப்படி வரல, அந்த மாதிரி சம்பவம் தான் இது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் டாகு குளிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. நானும் குளிப்பாட்டுறதுக்கு வருவேன் அப்படின்னு கூடவே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ரக்கூனை பார்க்குறோம். இந்த டாகு மேலே ரக்கூனுக்கு அவ்வளோ பாசமாக என்ன. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் மான் ஒன்று உலாவிட்டு இருக்கு. ஆனால் இங்கே மணலோட மணலாக பதுங்கி இருந்திருக்கு ஒரு சிறுத்தை. கன பொழுதுல மான் சுதாரிச்சு உடனே அங்கிருந்து ஓடிடுச்சு. இந்த சிறுத்தைக்கு ஏற்கனவே கொஞ்சம் கால் சுளுக்கி காயம் பட்டிருக்கு போல, அதனால தான் இந்த அளவுக்கு பதுங்கி இருந்து ஏதாவது இறை கிடைக்குமா அப்படின்னு தேடி இருக்கு. இங்க வேலிக்கு அந்த பக்கம் இருந்தாலும் கண்டிப்பா ஒன்ன முட்டியே ஆவேன்னு விடாப்படியா வந்த ஒரு ஆடு. இந்த ஆடு அமைதியா தான் இருந்து கடைசியில ஒரு முட்டு கொடுத்ததுக்கே தலை சுத்திடுச்சு. நம்மளை விட பெரிய பயில்வான் தான், தெரியாம சண்டைக்கு போயிட்டோம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல குரங்கு கூட்டத்தை பார்த்ததும் சந்தோஷமான ஒரு சிறுத்தை வேகமா வந்திருக்கு ஒரு குரங்கு தூக்குறதுக்காக. ஆனால் அந்த கூட்டமான குரங்குகள் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது. ஒற்றுமையாக இருந்து கடைசியில் அந்த சிறுத்தையே விரட்டி விட்டுருக்கு. இங்கே இந்த வீடியோவில் கிடைச்ச ஒரு பாம்பை நறுக்கு முறுக்குன்னு முறுக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். இதே மாதிரி நண்டை பார்த்து கொஞ்சம் கூட ஒதுங்கி போகாமல் ஈஸியாக தூக்கி ஸ்நாக்ஸாக சாப்பிட்றலாமான்னு பார்க்குது இந்த டாக். நண்டு அதோட கொடுக்கால இறுக்கி பிடிச்சிருந்ததுன்னா அந்த பிடியிலிருந்து வெளியே வரதே கஷ்டம் தானா. இங்கே தவளை முன்னாடி வந்து ஒரு தேள் ரெடியாக நின்று இருக்கு. தேள் தானே அப்படின்னு பிடிச்சி வாயில போட்டுடலான்னு பார்த்தா கடைசியில் தேள் நல்லா தவளையை கொட்டி விட்டுடுச்சு போல. விழுங்கவும் முடியல விடவும் முடியல அப்படிங்கிற நிலைமையில மாட்டிக்கிச்சு. நம்ம பார்க்குறது மானுக்கு அழகே அதோட கொம்பு தான். ஆனால் அதோட ஆயுதமும் அதோட கொம்பு தான். எவ்வளோ நீளமாக வளர்ந்துருக்கு. இந்த சிங்கம் மானை பிடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்பவே முயற்சி பண்ணது. ஆனால் பெரிய கொம்பு இருக்கிறதுனால ரொம்ப அசால்ட்டாக அந்த மான் தப்பி வந்திருக்கு. இங்கே பாம்பு கொத்துறதுக்கு வந்ததும் உடனே துள்ளி குதிச்ச ஒரு பூனையை பார்க்குறோம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு குளிர்காலத்தில் நடந்த சம்பவம் தான். ராத்திரி நேரத்தில் எல்லா குரங்குகளும் ஒரே இடத்துல கூட்டம் கூடியிருக்கு. ஏன்னா தாங்க முடியாத அளவுக்கு அவ்வளவு குளிர். அதனால இந்த குரங்கு கூட்டம் ஒரு முடிவு பண்ணிச்சு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்துக்கலான்னு. இப்படி ஒரு ஐடியா பண்ணதுனால அந்த அளவுக்கு குளிர்ல நடுங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் கதகதப்பாக இருக்கலாம். தெருலைட்டோட சூட்டிலேயே எல்லா குரங்குகளும் தூங்கிட்டு இருக்கு. திடீர்னு இதை பார்க்குறவங்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கும், என்னடா எல்லா குரங்குகளுக்கும் என்னாச்சுன்னு. ஆனால் இது நல்ல யோசனை தானே.